வெடித்துச் சிதறும் இண்டி கூட்டணி. அமித்ஷா அடித்த சிக்ஸர். நாம் தமிழர் வர்சஸ் திமுக. ஈரோடு கிழக்கில் என்ன நடக்கும்? Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம். இண்டி கூட்டணி உடைகிறதா?
வணக்கம் நண்பர்களே. இண்டி கூட்டணி திட்டவட்டமாக சிதறும் போல தெரிகிறது. அதை மகாராஷ்டிரத்தில் அமித்ஷா அவர்களும் இண்டிகேட் பண்ணியிருக்கிறார்கள். நேத்திக்கு மகாராஷ்டிரத்துக்கு அமித்ஷா வருகை தந்திருந்தார். அங்க இருக்கிற ஷீரடிக்கு அவர் சென்றிருந்தார். அப்போ ஷீரடியில பிஜேபி தொண்டர்கள் மத்தியில அவர் உரை நிகழ்த்தினார். அப்போ அவர் நிறைய விஷயங்களை சொல்லி இருக்கிறார். இந்தி கூட்டணி அதுவாகவே நொறுங்கி கொண்டிருக்கிறது. இப்போ மக்களவை தேர்தலில் டெல்லியில சேர்ந்து இருந்த ஆம் ஆத்மியும் காங்கிரசும் இப்போது தனித்தனியாக நிற்கிறார்கள். அதே போல மகாராஷ்டிரத்துல உள்ளாட்சி தேர்தலின் போது தனித்தனியாக நிற்க போவதாக சிவசேனை அறிவித்திருக்கிறது. இதே பாணியில் தான் பீகார் எலெக்ஷனும் நடக்கும் போல தெரிகிறது. ஏன்னா பீகார்ல இந்த ஆண்டு கடைசியில சட்டப்பேரவை தேர்தல் வர இருக்கிறது. அநேகமா பீகார்ல காங்கிரஸ் லாலு பிரசாத் யாதவுடைய ராஷ்டிரிய ஜனதா தளம் கலற்றி விடும் போல தெரிகிறது. அதனால இந்திய கூட்டணியில் ஒற்றுமை இல்லை
दिल्ली में चुनाव आया, कांग्रेस और आप पार्टी अगर अलग लड़ रहे हैं, बंगाल में तृणमूल कांग्रेस और कांग्रेस अलग पड़े हैं, बिहार में लालू भी छटपटा रहे हैं। पूरा इंडी अलायंस एक घमंडिया गठबंधन वेर विखेर होने की शुरुआत हुई है। इसमें महाराष्ट्र के कार्यकर्ताओं का बहुत बड़ा योगदान है। आपके विजय ने इनका आत्मविश्वास समाप्त करा।
அப்படின்னு சொல்லிட்டு இன்னொன்னு ரொம்ப கடுமையான ஒரு குற்றச்சாட்டு ஒண்ணு அவர் முன்வைத்தார். அதாவது என்னன்னா, உத்தவ் தாக்கரேயும் சரத்பவார் செய்த துரோகம் அளவற்றது. அவர்கள் செய்த துரோகத்துக்கு மக்கள் பாடம் கற்பித்திருக்கிறார்கள். 1978 நம்பிக்கை துரோகத்தை அரசியலுக்கு அறிமுகப்படுத்தியவர் சரத்பவார். 1978 வசந்தாதா பாட்டீல் தலைமையிலான ஒரு அரசு நடந்து கொண்டிருந்த போது அந்த அரசுக்கு ஆதரவளித்து வந்த 40 எம்எல்ஏக்களை தனியா கலட்டி வெளியில கொண்டு வந்து அவர்கள் ஆதரவோடு அந்த அரசை கலற்றி கவிழ்த்து தன்னை முதல்வராக ஆக்கி கொண்டவர் சரத்பவார். அதனால அன்றைக்கிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் சரத்பவாருடைய ஸ்டைலே என்ன அப்படின்னா நம்பிக்கை துரோகம் மட்டும்தான். அதே போல எங்களோடு சேர்ந்து வெற்றி பெற்று விட்டு கடைசியில எலெக்ஷன் முடிஞ்சு ரிசல்ட் வந்ததற்கு அப்புறம் எதிரிகளோடு கைகோர்த்து எங்களுக்கு துரோகம் செய்தார் உத்தவ் தாக்கரே. இன்றைக்கு என்ன ஆயிற்று? எனவே இந்தி கூட்டணி நொறுங்கி கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி அமித்ஷா கூறியிருக்கிறார்.
1978 से शरद पवार जी ने जो दगा फटका की राजनीति शुरू की थी, उसको 20 फुट जमीन में दफनाने का काम आप लोगों ने किया। उद्धव ठाकरे जी ने हमारे साथ जो द्रोह किया था, 2019 को विचारधारा छोड़ी थी और बाला साहब ठाकरे के सिद्धांतों को छोड़ा था, झूठ फरेब कर कर मुख्यमंत्री बने थे, वो उद्धव ठाकरे जी को आपने उनकी जगह बताने का काम किया है।
இதுல என்ன ரொம்ப முக்கியமான விஷயம்னா, இந்தி கூட்டணியை ஒன்றுமில்லாமல் ஆக்குவதற்கு, அதை நொறுங்க செய்வதற்கு பிஜேபி ஒரு துரும்பை கூட கிள்ளி போடவில்லை. அதை இந்தி கூட்டணி தலைவர்களே பார்த்துக் கொள்ளுகிறார்கள். அதுதான் இதுல இருக்க ஆச்சரியம். ஏன்னா இந்தி கூட்டணிக்கு வெடி யார் முதல்ல வச்சா அப்படின்னா கல்யாண் பானர்ஜி வச்சார், திரிணாமுல் காங்கிரஸ் மூத்த தலைவர், எம்பி. அவர் தான் இந்தி கூட்டணிக்கு இனி மம்தா பானர்ஜி தான் தலைமை தாங்க வேண்டும், அவர்தான் வெற்றிகரமான தலைவராக இருக்கிறார். காங்கிரஸ் இந்தி கூட்டணிக்கு தலைமை தாங்கும் தகுதியை இழந்து விட்டது, இருக்கிற கட்சிகளை ஒருங்கிணைக்க தெரியவில்லை, அதனிடம் தலைமைத்துவம் இல்லை, அதாவது லீடர்ஷிப் இல்லை அப்படின்னு சொல்லி கல்யாண் பானர்ஜி கூறினார். அதை தொடர்ந்து வங்க மொழியில ஒரு டிவிக்கு பேட்டி அளித்த மம்தா பானர்ஜி இந்தி கூட்டணிக்கு தலைமை தாங்க தயார் அப்படின்னு அவர் சொன்னார்.
আমাকে অন্য কিছু হাতছানি দিয়ে ডাকলেও পাবে না, কিন্তু এটুকু আমি মনে রাখতে পারি, মনে করি যে আমি এখানে বসেও আমি কিন্তু এটা চালিয়ে দিতে পারি।
அதைத் தொடர்ந்து லாலு பிரசாத் யாதவ் மம்தாவுடைய தலைமையை நான் வரவேற்கிறேன், அவரை நாங்கள் ஏற்றுக்கொள்வோம், அவர் இந்தி கூட்டணிக்கு தலைமை தாங்க வேண்டும் அப்படின்னு.
जी, ममता जी, कांग्रेस उसकी आपत्ति जता रही है लालू जी।
कांग्रेस के जताने से नहीं होगा, ममता को दो।
नेतृत्व ममता जी को जो दिया जाए।
हाँ, दे दे।
அப்படின்னா இதனுடைய பொருள் என்னன்னா, இந்தி கூட்டணியினுடைய தலைமை பொறுப்பிலிருந்து காங்கிரஸ் வெளியேறணும்னு அர்த்தம். இப்ப எல்லா கட்சிகளும் காங்கிரஸை குறிவைத்துக் கொண்டு இருக்கின்றன. இந்த விதமாக லாலு பிரசாத் யாதவ் நான் இந்திய கூட்டணிக்கு தலைமை தாங்கும் வாய்ப்பை மம்தாவுக்கு வழங்க தயாராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்றப்போ, இன்னொரு பக்கம் சரத்பவார் ஒரு பிரஸ் மீட்ல அவர் சொல்லுகிறார் என்னன்னா, மம்தா பானர்ஜி ரொம்ப தகுதி வாய்ந்த தலைவர், அவர் இந்தி கூட்டணிக்கு தலைமையேற்றால் நான் வரவேற்பேன். இன்னொன்று, மம்தாவால் உருவாக்கப்பட்டு லோக்சபாவுக்கும் ராஜ்யசபாவுக்கும் அனுப்பப்படும் ஒவ்வொரு எம்பிக்களும் மிகச் சிறப்பாக செயல்பட்டு வருகின்றனர் அப்படின்னு வேற சரத்பவார் கூறினார்.
त्यांच्याकडे ती क्षमता आहे. आज देशाच्या पार्लमेंटमध्ये त्यांनी जे लोक निवडून पाठवले ते अतिशय तत्त्वकार, जागरूक आणि कष्टाळू, त्यामुळं त्यांना म्हणायचा अधिकार आहे.
இதற்கு மத்தியில லாலுடைய மகன் தேஜஸ்வி யாதவ் என்னன்னா, இந்திய கூட்டணியில மூத்த தலைவர்கள் யார் வேண்டுமானாலும் தலைவராக வரலாம், ஆனால் அது எல்லா கட்சியும் சேர்ந்து இன்னார் தான் தலைவர்ங்கிறத எடுக்கணும், அது ஒரு ஒருமித்த முடிவாக இருக்கணும் அப்படின்னு அவர் அபிப்பிராயம் தெரிவித்தார். இதற்கு மத்தியில் அகிலேஷ் யாதவ் மம்தா பானர்ஜி தான் இந்தி கூட்டணி தலைவர் என்று சொன்னால் அதை நான் ஆமோதிப்பேன், வரவேற்பேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப அகமகிழ்வோடு அவர் சொன்னார். இதுக்கு மத்தியில உமர் அப்துல்லா அடுத்த ஒரு பாம்ஷெல் ஒண்ணு போட்டார். இந்தி கூட்டணி எப்ப கூடுது எப்போ ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. ஒரு ப்ராப்பரா ஒரு கூட்டம்னா ப்ராப்பரா பீரியாடிக்கலா ஒரு கூட்டம்னு கூட்டப்படணும், அது கூட்டப்படுவதே கிடையாது. ஏதோ எலெக்ஷனுக்கு மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதனுடைய லீடர்ஷிப்பு என்ன ஏது ஒன்றும் தெளிவாகவே தெரிய மாட்டேங்குது. இப்போ அந்த லீடர்ஷிப் கண்டினியூ ஆகுதா இல்லையா? அதை விட அவர் இன்னொன்னு சொன்னார் உமர் அப்துல்லா, முதல்ல இந்திய கூட்டணி அப்படிங்கிறது இப்ப இருக்கா இல்லையா, அதோட எக்ஸிஸ்டன்ஸ் கண்டினியூ ஆகுதா இல்லையா, அதுவே ஒண்ணு தெரியல, ஒண்ணுமே ஒரு தெளிவற்ற நிலை இருக்கிறது. இது எதற்கு எதிர்வினையாக உமர் அப்துல்லா சொன்னார் அப்படின்னா, ரீசெண்டா தேஜஸ்வி யாதவ் ஒண்ணு சொன்னார், இந்த இந்திய கூட்டணி அப்படிங்கிறது லோக்சபா எலெக்ஷனுக்காக உருவான ஒரு கூட்டணி, அதனுடைய பர்பஸ் அதோடு முடிஞ்சு போச்சு அப்படின்னு. இப்ப அதுக்கு எதிர்வினையாற்றத்தான் உமர் அப்துல்லா என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த இந்திய கூட்டணியுடைய பர்பஸ் லோக்சபா எலெக்ஷனோட சரி அப்படின்னா அப்படியே பேசாம கலைச்சிட்டு போயிடல, எதுக்கு இந்த கூட்டணி, அதனுடைய பர்பஸே அவ்வளவுதானே, கலைச்சிட்டு போயிட வேண்டியதானே, இந்திய கூட்டணி கலைக்கலாம் அப்படின்னு உமர் அப்துல்லா சொன்னார்.
बदकिस्मती की बात यह है कि क्योंकि इंडिया ब्लॉक की कोई मीटिंग बुलाई नहीं जा रही है तो इसमें कोई क्लैरिटी नहीं है, ना लीडरशिप को लेके, ना एजेंडा को लेके, ना आगे क्या हम रहेंगे या नहीं रहेंगे इसको लेके। पार्लियामेंट इलेक्शंस के लिए था, इसको वाइंड अप करिए।
சோ அந்த அளவுக்கு இந்திய கூட்டணி இப்போது ஷேக் ஆகி கொண்டிருக்கிறது. இதற்கு மத்தியில நேற்றைக்கு மகாராஷ்டிரத்துல உத்தவ் தாக்கரேயின் சிவசேனையை சார்ந்த மூத்த தலைவர் சஞ்சய் ரவுத் அவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, இப்ப மகாராஷ்டிரத்துல உள்ளாட்சி தேர்தல் வர இருக்கிறது, உள்ளாட்சி தேர்தலில் நாங்கள் தனித்து போட்டியிடுவோம். இந்திய கூட்டணி அப்படிங்கிறது பஞ்சாயத்து எலெக்ஷனுக்காக உருவாக்கப்படலை, அது லோக்சபா எலெக்ஷனுக்கு சட்டப்பேரவை தேர்தலுக்குமாக உருவாக்கப்பட்டது, அதனோட பர்பஸ் முடிஞ்சு போச்சு.
நாங்க வந்து இப்போ எங்களுடைய ஸ்ட்ரென்த்தை கட்டமைக்கிறதுக்கும் கடைசி கடைக்கோடியில ஒரு குக்கிராமம் லெவல்ல இருக்கக்கூடிய எங்களுடைய ஸ்ட்ரென்த்தை மீட்டெடுப்பதற்குமான ஒரு தேர்தல்.
लोकल बॉडीज, चाहे महानगर पालिका हो, चाहे जिला परिषद हो, चाहे नगर पालिका हो, वहाँ कार्यकर्ताओं को लड़ने का मौका देना चाहिए।
இதுல வந்து நாங்க மற்றவங்களுக்கெல்லாம் பங்கு கொடுத்துக்கிட்டு உள்ளாட்சி தேர்தல்ல இதே இந்தி கூட்டணியோட போட்டியிடணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறது அர்த்தமற்றது. இந்திய கூட்டணி என்பது பஞ்சாயத்து தேர்தலுக்காக உருவானது அல்ல அப்படின்னு சஞ்சய் ரவுத் சொல்லியிருக்கிறார். இந்த விதமா சஞ்சய் ரவுத் சொன்னதுக்கு காங்கிரஸ் கண்டனம் தெரிவித்திருக்கிறது. சோ இப்ப நீங்க வந்து அப்படியே வரிசையா எடுத்துட்டு வாங்க. கல்யாண் பானர்ஜி, மம்தா பானர்ஜி, லாலு பிரசாத் யாதவ், சரத் யாதவ், தேஜஸ்வி யாதவ், முலாயம் சிங் யாதவுடைய மகனான அகிலேஷ் யாதவ், அதுக்கப்புறம் இப்போ சஞ்சய் ரவுத், இதுக்கு இடையில உமர் அப்துல்லா, எல்லாரும் இந்தி கூட்டணி தலைவர்கள். இவங்க தான் இப்ப இந்தி கூட்டணியுடைய எக்ஸிஸ்டன்ஸ், அதோட இருத்தலை பற்றி சந்தேகத்தை எழுப்பியிருக்கிறார். இப்ப இந்தி கூட்டணி ஆடிக்கொண்டிருக்கிறது. இதைத்தான் நேற்றைக்கு அமித்ஷா அம்பலப்படுத்தி இருக்கிறார். இதுல எங்கேயாவது பிஜேபிக்கு பங்கு உண்டா? எப்போதுமே என்னன்னா, ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா இதற்கு பின்னால் பிஜேபி இருக்கிறது, அது வெடி வைத்தது அப்படிம்பாங்க. இவ்வளவு நான் சொன்ன அத்தனை பேருமே இந்தி கூட்டணி தலைவர்கள். இதுல எந்த இடத்துல பிஜேபி இருக்கு? என்ன காரணம் அப்படின்னா, இந்த அளவுக்கு இது ஷேக்காரதுக்கும் இந்த கூட்டணியுடைய எக்ஸிஸ்டன்ஸே கேள்வி கேட்கக்கூடிய சூழ்நிலை உருவானதற்கும் இந்த கூட்டணி கொஞ்சம் கொஞ்சமாக கண்ணுக்கு முன்னால் அது சிதிலமடைந்து கொண்டே போவதற்கும் அந்த கூட்டணி தலைவர்களே அதற்கு காரணமாக இருப்பதற்கும் ஒரு அடிப்படையான ரீசன் இருக்கு. அது என்ன அப்படின்னா, இந்த கூட்டணி ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராமுக்கு கீழே உருவானது கிடையாது. இந்த கூட்டணிக்கு என்று பொதுவான செயல் திட்டம் எதுவுமே கிடையாது. இந்த கூட்டணிக்கு ஒரே ஒரு ஒன் பாயிண்ட் அஜெண்டா தான், பிஜேபியை தோற்கடிக்க வேண்டும், பிஜேபியை வீழ்த்த வேண்டும், அவ்வளவுதான். இவங்களுக்கு இடையில ஒரு ப்ராப்பர் செயல் திட்டம் கிடையாது, குறைந்தபட்ச பொது திட்டம் ஒண்ணுமே கிடையாது. சோ செயல் திட்டம் இல்லாத ஒரு கூட்டணி தங்களுக்கென்று வகுத்து கொண்ட ஒரு பொது கொள்கையும் ஒரு பொது திட்டமும் இல்லாத கூட்டணி எப்படி நிலை பெறும்? ஒரு வன்மத்தின் அடிப்படையில் இந்த கூட்டணி உருவாக்கப்பட்டது. பிஜேபி ஒழிச்சு கட்டணும், இது ஒண்ணுதான். சோ அந்த நோக்கத்தில் அவர்கள் தோல்வி கண்டார்கள். இப்போ தோல்வி மேல தோல்வி, அடுத்தடுத்து வரக்கூடிய இந்த சட்டப்பேரவை தேர்தல்களை தோல்வி மேல தோல்வி. இப்போது அவர்கள் உணர்கிறார்கள், இந்த விதமான ஒன் பாயிண்ட் அஜெண்டாவெல்லாம் வச்சுட்டு நம்ம ஒரு கூட்டணியை டிரைவ் பண்ணிட்டு போகவே முடியாது. ஸோ பர்பஸ் டிஃபீட்டட், அந்த முடிவுக்கு அவர்கள் வந்து விட்டார்கள்.
இன்னொன்னு அடுத்தடுத்து அவங்கவுங்க மாநிலங்கள்ல சட்டப்பேரவை தேர்தல், ஒழுங்கா இருக்கிற சட்டப்பேரவை தேர்தல வர்ற சட்டப்பேரவை தேர்தல் ஏதாவது ஜெயிக்க முடியுதா பார்ப்போம், அந்த முடிவுக்கு வந்து விட்டார்கள். அதனால இந்தி கூட்டணி சொல்லிக்கொண்டா இப்போ தங்களுக்குள்ள அடித்துக் கொள்ள ஆரம்பித்து விட்டார்கள். அதனுடைய ஸ்டார்டிங் பாயிண்ட் டெல்லி. ஸோ இதுதான் நடந்து கொண்டு இருக்கிறது. அதனால பிஜேபி அப்படிங்கிற ஒரு சித்தாந்தத்தை, ஒரு அற்புதமான சித்தாந்தத்தை மையமாக கொண்டு இருக்கிற சித்தாந்தத்தை தன்னுடைய தலைவராக கொண்டிருக்கக்கூடிய பிஜேபி என்கிற கட்சியை எந்த கொள்கை பிடிப்பும் இல்லாத, எந்த ஒரு பொது கொள்கைக்கும் கீழே வராத ஒரு கூட்டணியோ ஒரு கட்சியோ ஒரு நாளும் அசைத்து பார்க்க கூட முடியாது. அதற்கு இதெல்லாம் நல்ல உதாரணம்.
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை பாஜகவும் புறக்கணித்திருக்கிறதே.
பிஜேபியுடைய இந்த முடிவு எனக்கு ஆச்சரியம் தரவில்லை. ஆக்சுவலா இந்த விதமா தான் முடிவெடுக்கும்னு நான் ஆல்ரெடி நேற்றைக்கே சொல்லியிருந்தேன். பல பேர் அந்த காணொலியை பார்த்திருப்பார்கள் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த முடிவை எடுக்கிறதுக்கு முன்னால சில நாட்களுக்கு முன்னால கோர் கமிட்டி மீட்டிங் நடந்தது. அதுல மூன்று விதமான அபிப்பிராயங்கள் எழுந்தன. பெரும்பாலானவங்க போட்டியிட வேண்டாம், போட்டியிட்டு என்ன ஆக போகுது, ஒரு 1.5 வருஷத்துக்கான எம்எல்ஏ பதவி, இதை வச்சுட்டு என்ன பண்றது, இன்னொன்னு ரிசல்ட் என்ன வரும்னு எல்லாருக்கும் தெரியும், ஆளும் கட்சி என்னென்ன செய்யுங்கிறது தெரியும், மொத்த அமைச்சர்களை களமிறக்கும், அப்புறம் பல நியாயமற்ற தேர்தல் நடைமுறைகள் அங்கு வந்து புகுத்தப்படும். இதுக்கு முன்னால ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் எப்படி நடந்தது அப்படிங்கிறது எல்லாம் தெரியும். அப்படிங்கிறப்ப நம்ம பொது தேர்தலில் கான்சென்ட்ரேட் பண்ணலாம், இப்ப போட்டிட்டு என்ன ஆக போகுது அப்படின்னு தான் பெரும்பாலானவங்க சொன்னாங்க. அப்புறம் இன்னும் ஒரு தரப்புல ஒரு 2 தலைவர்கள் வந்து காமன் கேண்டிடேட் அப்படின்னு போடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் ரொம்ப மினிமமா ஒரு சில வந்து நம்ம போட்டியிட்டு பார்க்கலாம் அப்படின்னாங்க. ஸோ பெரும்பாலானவர்கள் கருத்துக்கு மதிப்பளித்து போட்டியிடுவதில்லை, இந்த தேர்தலை புறக்கணிப்பது என்கிற முடிவை பிஜேபி எடுத்திருக்கிறது. இப்ப இதே முடிவை இதுக்கு முன்னால அதிமுக எடுத்திருந்தது, தேமுதிகவும் எடுத்திருந்தது. ஆக்சுவலா இப்படி எடுத்தது சரியா? டிஎம்கேக்கு ஒரு கடும் போட்டியை உருவாக்கியிருக்க வேண்டாமா அப்படின்லாம் பல்வேறு கேள்விகள் எழுப்பப்படுகின்றன. கடும் போட்டியை எதிர்த்தரப்புல இருக்கிறவங்க எப்போ உருவாக்க முடியும் அப்படின்னா அது ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷனா இருந்தா மட்டும்தான் உருவாக்க முடியும். இப்ப இதுக்கு முன்னால ஈரோடு கிழக்கு தேர்தல் இடைத்தேர்தல் எப்படி நடத்தப்பட்டது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதாவது திருமகன் ஈவேரா மறைந்ததற்கு பிறகு EVKS Elangovan போட்டியிட்ட போது நடந்த அந்த இடைத்தேர்தலில் என்னென்ன நடந்தது எல்லாருக்கும் தெரியும்.
எல்லாமே அங்கீகரிக்கப்படாத சட்டத்துக்கு புறம்பான அத்தனை விதமான நடைமுறைகளும் அரங்கேற்றமாகின. இதுக்கு முன்னால இதே போலத்தான் திருமங்கலம் ஃபார்முலா, அதுவும் ஒரு இடைத்தேர்தல் தான். இந்த ரெண்டையுமே செய்தது திமுக. அன்னைக்கு அதை செய்தது திருமங்கலத்துல பண்ணது மு க அழகிரி, இப்போ இது பண்ணது இந்த ஆட்சி காலத்துல. அப்படிங்கிறப்போ இந்த இடைத்தேர்தலில் என்ன நடக்கும்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் இந்த இடைத்தேர்தலில் போட்டியிடுவதற்கு ஏன் ஆர்வம் காட்டணும்? இது ஒரு நியாயமான விஷயம். மேலும் இந்த தேர்தலில் ஒரு நியாயம் இல்லாத விதத்துல நடக்கக்கூடிய ஒரு தேர்தலில் ரொம்ப மோசமான தோல்வியை அடைந்து விட்டால் அந்த தோல்வியே வரவிருக்கக்கூடிய பொது தேர்தலுக்கான பரப்புரையாக திமுக கையில் எடுக்கும். அது வேறு விதமான ஆபத்தை உருவாக்கும். தேவையில்லாத ஒரு நெகட்டிவ் இமேஜ் ஒன்று அது உருவாக்கும். இதையெல்லாம் தவிர்ப்பதற்கு ரொம்ப ஒரு எளிய வழி தேர்தலில் போட்டியிடுவதிலிருந்து விலகிக் கொள்வது. இப்ப கடைசியில் இப்ப என்ன இருக்கு அப்படின்னா, ஈரோடு கிழக்குல நாம் தமிழர் வெர்சஸ் திமுக என்று ஆகியிருக்கிறது. இப்படித்தான் ஆகும்னு நான் நேற்றைக்கே சொல்லியிருந்தேன். போட்டி என்பது நாம் தமிழருக்கும் திமுகவுக்கு இடையிலானதாக கூட மாறலாம். அதுபோலவே நடந்திருக்கிறது. இது என்னை பொறுத்தளவுல ரொம்ப நியாயமான மிக சரியான முடிவு. இந்த இடைத்தேர்தலை பற்றி கவலைப்படாமல் பொது தேர்தலை பற்றித்தான் கவலைப்பட வேண்டும். பொது தேர்தலில் பொது எதிரியாக இருக்கக்கூடிய திமுகவை வீழ்த்துவதற்கு என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறது குறித்து திமுகவை எதிர்க்கக்கூடிய அத்தனை கட்சிகளும் பொறுப்புணர்வோடு சிந்தித்து ரொம்ப ஒரு பொறுப்பான முடிவை எடுக்க வேண்டும். அதுதான் இப்ப இருக்கிற தேவை.
முக்கிய கட்சிகள் புறக்கணித்து விட்ட நிலையில் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலின் முக்கியத்துவம் தான் என்ன?
ஆக்சுவலா அந்த இடைத்தேர்தலுக்குன்னு ஒரு பெரிய முக்கியத்துவம் எதுவும் கிடையாது. உண்மையிலேயே அதனுடைய முக்கியத்துவம் திமுகவுக்கு தான். ஏன்னா திமுக தொடர்ந்து தன்னை நிரூபித்துக் கொண்டே இருக்க வேண்டும். ஆளுங்கட்சியா இருக்கு திமுக. இப்போ அதுல போட்டியிட்டே ஆகணும். ஒருவேளை போட்டியிட்டு நெகட்டிவா ரிசல்ட் வந்ததுன்னா அது திமுக பண்ண ராங் மெசேஜை அடுத்த பொது தேர்தலுக்கு அனுப்பும். அதனால இந்த தேர்தல் திமுகவுக்குத்தான் தேவைப்படக்கூடிய தேர்தலை ஒழிய மற்ற கட்சிகளுக்கு கிடையாது. அதனால்தான் இந்த தடவை என்னன்னா காங்கிரஸையே ஓரம் கட்டிட்டு டிஎம்கே தன்னுடைய கேண்டிடேட்டையே இறக்குறாங்க. இல்ல இன்னொரு விஷயம் என்னன்னா, அது காங்கிரஸுக்கு கொடுக்கப்பட்டிருந்த தொகுதி கடந்த இடைத்தேர்தல் வரை காங்கிரசுக்கு கொடுக்கப்பட்டது. இப்ப காங்கிரஸ் ஓரம் கட்டிட்டு டிஎம்கே தன்னுடைய கேண்டிடேட்டை இறக்கியிருக்காங்க. இதற்கு ஒரு சின்ன கண்டனத்தை கூட காங்கிரஸ் தெரிவிக்கவில்லை.
தன்னுடைய வருத்தத்தை கூட காங்கிரஸ் பதிவு செய்யவில்லை. அந்த அளவுக்கு பயந்து போயிருக்கிறது காங்கிரஸ். அதாவது காங்கிரஸ் வந்து திமுக கிளை அமைப்பு போல மாறிவிட்டது. எங்கேயாவது திமுக உரசி ஏதாவது முறைச்சுக்கிட்டோம்னா வர்ற பொது தேர்தலில் ஏதாவது அவங்க கொடுக்குற இடத்துல 10 இடத்த குறைச்சிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம். இன்னொன்னு காங்கிரஸ்க்கு ஒரு தயக்கம் இருக்கு. என்னன்னா விஜயோட கூட்டணி போறதுக்கான சாத்தியங்கள் அதிகம் இருக்கு. ஆனா விஜயோட கூட்டணி வச்சு, ஏன்னா அவருடைய ஸ்ட்ரென்த் என்னன்னு தெரியாது, இனிமே தான் அவர் எவ்வளவு பர்சன்டேஜ் வாங்க போறாருன்னு தெரியும். இப்ப நான் உள்பட எல்லோருமே விஜயுடைய ஸ்ட்ரென்த்தை பத்தி பேசுறது எல்லாமே யூகத்தின் அடிப்படையில் தான், முடிந்த முடிவல்ல. அப்படிங்கிறப்போ விஜயோட கூட்டணி வச்சு ஒருவேளை அட்டர் டிஃபீட் ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது? அதனால அது பற்றி முடிவெடுக்கிறது எலெக்ஷன் டயத்துல பார்த்துப்போம், அது வரைக்கும் சேஃபா டிராவல் பண்ணுவோம். ஸோ இந்த ஒரு இடைத்தேர்தல் போட்டியிடாதனால என்ன ஆயிரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு வாயை பொத்தி கொண்டு இருக்கிறது காங்கிரஸ். ஸோ காங்கிரஸ் எந்த அளவுக்கு ஒரு பலவீனமான கட்சியாக மாறிவிட்டது அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் சிம்டம்ஸ். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்தியா முழுக்க மாநிலம் மாநிலமாக காங்கிரஸ் வந்து பலவீனம் அடைந்து கொண்டே வருகிறது. டெல்லியை எடுத்துக்கங்க. டெல்லியில போன சட்டப்பேரவை தேர்தலில் காங்கிரஸ் ஒரு இடம் கூட ஜெயிக்கல, 0. அதுக்கு முந்தின சட்டப்பேரவை தேர்தலில் ஒரு இடம் கூட ஜெயிக்கல, 0. சரி, மக்களவை தேர்தல் எடுத்துக்கோங்க. டெல்லிக்கு, டெல்லி மக்களவை தேர்தல் 2024 காங்கிரஸ் 0, 2019 0, 2014 0. ஸோ டெல்லியில மக்களவை தேர்தலையும் ஒரு தொகுதி கூட காங்கிரஸ் ஜெயிக்கல. சட்டப்பேரவை தேர்தலில் கடந்த 2 தேர்தல ஒரு இடம் கூட ஜெயிக்கல. கடைசியா நடந்த சட்டப்பேரவை தேர்தலில் காங்கிரஸ் பெற்றது வெறும் ஒரு 4.5%, 4.5% அந்த ரேஞ்சில் தான், பட்டு கீழே. இத்தனைக்கும் ஆம் ஆத்மி வருவதற்கு முன்பு வரை அங்க தொடர்ந்து 3 முறை காங்கிரஸ் ஷீலா தீட்சித் ஆட்சி நடைபெற்றது. இது ஒரு உதாரணத்துக்காக சொல்றேன். இப்படி ஒவ்வொரு மாநிலத்திலும் காங்கிரஸ் தனக்கென்று ஒரு செயல் திட்டம் இல்லாததுனால வெறும் எலெக்ஷனுக்கு மட்டுமே பாடுபடக்கூடிய ஒரு கட்சியாக இருக்கின்ற காரணத்தினால் இப்ப தமிழ்நாடா தேர்தல் நேரத்துல டிஎம்கேயோட பேரம் பேசுவாங்க, கொடுக்கிற சீட்ல நிற்பாங்க, அதுல மேக்சிமம் ஜெயிப்பாங்க, அதாவது டிஎம்கே ஓட்டினாலும் ஜெயிப்பாங்க. அதன் மூலமா காங்கிரஸ் இருக்கு இருக்குன்னு சொல்லிக்கிட்டே வருவாங்க. இதை தாண்டி காங்கிரஸை வலுப்படுத்துவதற்கான எந்த ஒரு செயல் திட்டமும் அதன் அந்த கட்சியிடம் கிடையாது, அதுக்காக பாடுபட்டதே கிடையாது. இப்ப பாருங்க, கண்ணுக்கு முன்னால பிஜேபியில என்ன நடந்துட்டு இருந்ததுன்னு. இப்போ உறுப்பினர்கள் சேர்க்கை அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று நடந்தது, தமிழ்நாடு முழுக்க பண்ணாங்க, இது இந்தியா முழுக்க பண்ணாங்க.
இன்னைக்கு காங்கிரஸ் எங்க இருக்கு இல்ல அப்படின்னு தெரியாது. ஒரு காலத்துல காங்கிரஸ் தான் தமிழ்நாட்டை 67 வரைக்கும் ஆட்சி செய்து கொண்டிருந்தது. ஆனால் பிஜேபி இன்றைக்கு தன்னுடைய தலைமையில ஒரு கூட்டணியை தமிழ்நாட்டில் உருவாக்கி இருக்கிறது. நான் கேட்கிறேன், காங்கிரஸ் வந்து தனித்து கூட போட்டியிட வேண்டாம், காங்கிரசுக்கு தன்னுடைய தலைமையில் ஒரு கூட்டணியை தமிழகத்தில் உருவாக்கும் திறம் உண்டா? அதற்கான துணிச்சலோ அதற்கான முயற்சியோ அதனிடம் இருக்குமா? அதனுடைய தலைமையில ஒரு கூட்டணியை அதனால உருவாக்க முடியுமா? இன்னைக்கு பிஜேபி நினைச்சா முடியும். 2024 மக்களவை தேர்தல் அவங்க செஞ்சு காட்டியிருக்காங்க. பிஜேபி தலைமையை ஏற்று ஒரு பாட்டாளி மக்கள் கட்சி வருவதற்கு தயாராக இருந்திருக்கு, அமமுக வருவதற்கு தயாராக இருந்திருக்கிறது. ஆனால் காங்கிரஸ் தன்னுடைய தலைமையில ஒரு கூட்டணியை அனௌன்ஸ் பண்ணா அந்த காங்கிரஸ் நம்பி வருவதற்கு ஒரு கட்சி ரெடியா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? அப்படின்னா காங்கிரஸ் எந்த அளவுக்கு தமிழகத்தில் காணாமலே போயிருக்கு, ஒரு நீராவி போல காணாமல் போய் கொண்டிருக்கு. இப்போ ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் வாய்ப்பு காங்கிரசுக்கு மறுக்கப்பட்டது அதனுடைய அறிகுறி. இன்னும் காங்கிரஸ் கீழே தான் போகும். ஏன்னா மேல வருவதற்கான செயல் திட்டம் அந்த கட்சியிடம் கிடையாது. அந்த கட்சியினுடைய தலைமைக்கு எந்த ஒரு விஷனும் இல்லை. கீழே போயிட்டே இருப்பாங்க. ஒவ்வொரு மாநிலத்திலையும் இந்த மாநிலத்தை வலுவான ஒரு கட்சியோட கூட்டணியை வச்சுக்க வேண்டியது. எலெக்ஷன் டயத்துல 4 சீட்டு 2 சீட்டு ஜெயிச்சிட வேண்டியது. அதுக்கப்புறம் திரும்ப அடுத்த எலெக்ஷன் அப்பதான் கட்சியை பத்தியே யோசிப்பாங்க. இந்த இன்பிட்வீன், இந்த தேர்தலுக்கு இடையில கட்சியை வளர்க்கறதுக்குன்னு ஒண்ணு பாடுபடணும், ஒருங்கிணைக்கணும், அதற்கான ஒரு செயல் திட்டம் தேவை. அது பற்றி எந்த சிந்தனையும் காங்கிரஸ் எப்போதுமே இருந்தது கிடையாது. ஆனால் ஒரு விதத்துல நல்லது, காங்கிரசுடைய வீழ்ச்சி தேசத்துக்கு நல்லது. நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.